ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து நான் மார்னிங்கே அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ 6 o'clock வந்துட்டு நம்ம வீட்டோட பொங்கல் celebration வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஸோ அதை பற்றின vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 3 days of Pongal நீங்கள் எல்லாருமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எங்களுக்குமே ரொம்பவே சூப்பராக போச்சு. ஸோ அந்த 3 டேஸோட celebration vlog தான் இது. So the first day of Suriyan Pongal வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ மார்னிங் வந்துட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து படையல் எங்களுக்கு இந்த வருஷம் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு வெறும் பொங்கல் மட்டும் வச்சு வீட்டில் ஜஸ்ட் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த எங்களோட பொங்கல் அவுட்ஃபிட் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து வியர் பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அன்றைக்கி டே வந்து எங்கள் வீட்டில் தான் போச்சு. நாங்கள் அன்றைக்கி செஞ்சிருந்தது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளை பொங்கல் வந்துட்டு நான் கொஞ்சம் மிளகு போட்டு நெய்லாம் போட்டு தாளித்து செஞ்சுட்டேன். ஏன்னா என் பையனுக்கு பிடிக்காதுங்கனால. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களோட அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ப்ளூ கலரில் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு சூப்பராகவே போச்சு. அண்ட் செகண்ட் டே வந்து மாட்டு பொங்கல் இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்துட்டு மாட்டு பொங்கலுக்கு நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். மார்னிங் வந்து ஒரு 10 o'clock அந்த மாதிரி கிளம்புனோம். ஸோ எங்களோட ட்ராவல் டைம் வந்து ஒரு 1.5 hours ஆச்சு. ஸோ நாங்கள் எங்கள் மயிலோவையும் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஏன்னா அவனை தனியாக வீட்டில் விட்டுட்டு போக முடியாதுங்கனால ஸோ அவனையும் கூட்டிகிட்டு போய் அம்மா வீட்டுக்கு ரீச் ஆச்சு. ஸோ அம்மா வீட்டில் அங்கே நாங்கள் போகிறதுக்குள்ளே அம்மா கொஞ்சம் பொங்கல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ போனோடனே வந்து அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் சாமி கும்பிடுவோம் நாங்கள் மாட்டு பொங்கல் அன்றைக்கி. ஸோ நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து நாங்கள் வில்லேஜில் இருந்தனால அப்போல்லாம் வந்து மாடு வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அம்மா வீட்டில் வந்து எப்போவுமே மாட்டு பொங்கல் தான் ஸ்பெஷல். ஸோ வருஷம் வருஷம் நாங்கள் வந்துட்டு சின்ன வயசில் இருக்கும்போது அப்பாவோட சொந்த ஊருக்கெலாம் போவோம். ஸோ இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் எல்லாம் மாறி போச்சு. இப்போ சொந்த ஊருக்கெலாம் எங்கேயும் போகிறதில்ல. ஸோ இங்கே வந்துட்டு எங்கள் தாத்தா பாட்டிக்கு வந்துட்டு மாட்டு பொங்கல் அப்போ வந்து வீட்டு தெய்வம் மாதிரி கும்பிடுவோம். ஸோ சாரீ, அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டை, அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்றது தான் வழக்கம். எங்களோட மாட்டு பொங்கல் வந்து அப்படி தான் போச்சு. ஸோ நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான சமையல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். ஸோ அதுக்கு இடையில வந்து என் பையன் ஜல்லிக்கட்டுலாம் பார்த்தது இல்லையா? ஸோ அது கொஞ்சம் நேரம் டிவியில் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் அப்பா வந்து எல்லாம் பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தார். சாமி கும்பிட்டுட்டு அங்கே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை பாயசம், அப்புறமேட்டு சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் அந்த பருப்பு வகைகள்லாம் வேக வச்சு மொச்சக்காய், சுண்டல் அதெல்லாம் வந்து வேக வச்சு, அதுக்கப்புறம் அப்பளம், ஒரு பொரியல் எல்லாம் சிம்பிளாக தான் செஞ்சு சாமி கும்பிட்டோம். ஸோ ரொம்பவே அங்கேயும் வந்துட்டு ஜாலியாக தான் போச்சு. அங்கே வந்துட்டு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு இங்கே மூவி போட்டிருந்தாங்க. அந்த படமும் பார்த்துட்டு ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அங்கே நூறு மாதிரி எந்த பிரச்சனை வரலாம். அந்த உலகம் அவங்க பார்வைப்படாத செவர் வரைக்கும் தான். செவரை.
தலைவர் படம் வந்துட்டு என் பையனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ 6 to 10:30 முடிகிற வரைக்குமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்துட்டு தான் எந்திரிச்சார். அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் வந்து அம்மா வீட்டு பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி பொங்கல் celebration போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போய் கொஞ்சம் நேரம் பார்த்தோம். ஸோ இப்படி தான் எங்களோட மாட்டு பொங்கல் celebration முடிஞ்சுது. அண்ட் தேர்ட் டே ஆஃப் காணும் பொங்கல் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலே வந்துட்டு நான்வெஜ்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அவுட்டிங் கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போனோம்னு பார்த்திங்கன்னா ஆத்தூர் பக்கத்தில் வந்துட்டு முட்டல்னு சொல்லி ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போகிற வழியில் வந்து அவ்வளோ நேச்சர்ஸ் பியூட்டிங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லா இடமும். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக வயல்வெளி, மலைகள் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. வெயில் அடித்தாலுமே அங்கே வந்து அவ்வளோ வெயில் தெரிஞ்சிக்கவே இல்லை. ஸோ எங்களுக்கு அங்கே ரீச் ஆகிறதுக்கு ட்ராவல் டைம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 hours தான். நாங்கள் கொஞ்சம் வழி தெரியாதனால கொஞ்சம் மேப்போட சஜஷனில் தான் போய் ரீச் ஆகிட்டோம். ஸோ ஈஸியாகவே போயிட்டோம். அங்கே வந்து நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock ஆகிடுச்சு. பட் பயங்கர ரஷ்ஷுங்க. அதனால் தேர்ட் டேங்கிறனால எல்லாருமே வந்து அவுட்டிங் கிளம்பிடுவாங்க இல்லையா, மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. அங்கேயும் போயிட்டு நாங்கள் ஃபால்ஸ்லலாம் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு ஆட்டம் போட்டுட்டு நல்ல டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் போயிட்டு தான் ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி இருந்தது. ஸோ போகிற வழியெல்லாமே கொஞ்சம் வந்துட்டு ரோடெலாம் சரியில்லை, ரொம்ப பார்த்து தான் போனோம். அவ்வளோ கல் முள் கரடு முரடான பாதை தான். பட் அங்கேருந்து ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 10 minutes நடந்தாலே போதும். ஸோ அங்கேயே கொஞ்சம் ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்துட்டு முத்துமலை முருகன் கோயில் இருந்தது. நான் ஆல்ரெடி லைவில் கூட போட்டிருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க அந்த முருகன் பார்க்கறதுக்கே. ரொம்ப வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஸ்டாச்சுன்னு சொன்னாங்க. பக்கத்தில் போய் பார்க்கறதுக்குலாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. இங்கே பக்கத்தில் வந்து லிஃப்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து நம்ம மேலே ஏறி போனோன்னா நம்மளேவே வந்துட்டு பன்னீர் அபிஷேகம் மாதிரி நம்ம முருகனுக்கு வந்து பண்ணலாமா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆறுபடை வீட்டில் இருந்தும் வந்து எல்லா கோயில் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கோயில் அங்கேருந்து வந்து பிரதட்சணை பண்ணி கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. வேல் வந்துட்டு ஐம்பொன் வேல் மாதிரி சூப்பராக இருந்தது அது பார்க்கறதுக்கு. ஸோ நாங்களும் வந்துட்டு லிஃப்ட்டில் மேலே ஏறி போயிட்டு அந்த அபிஷேகம்லாம் பண்ணணும். ஸோ அங்கே வந்து பூஜை பண்ணி நம்மளுக்கு வந்து துளசி மாலை மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெகுலராக, ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அண்டு நைட்டு வந்து பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு பார்க்கறதுக்கு. இப்படி தாங்க எங்களோட பொங்கல் celebration போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.